Hello guys, welcome to Kutty Nila kitchen and vlogs. எப்படி நம்ம ஈஸியாக காளான் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இதை இந்த சிப்பி காளானில் தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், காளான்லேயும் இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்திருக்கோம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு துருவி எடுத்துக்கோங்க. கூடவே சோம்பு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
காளான் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்டியான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.